ஊர் சைட்ல எல்லாம் காதுகுத்து சடங்கு திருவிழானாலே கண்டிப்பாக கெடா விருந்து தான். கெடா விருந்தில் ஊற்றக்கூடிய கறி குழம்பு கெட்டியாலாம் இருக்காது, இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கும். வாழை இலையில ஊற்றுனோடையுமே ஓடும். ஆனால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அதில் சேர்க்கக்கூடிய மசாலாவோட அளவுகள் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இன்றைக்கி 3/4 கிலோ ஆட்டுக்கறிக்காக 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு மல்லி, ஜீரகம், சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், Javithri, இஞ்சி, பூண்டு, 300 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய் இவ்வளோதான் சேர்க்கணும், நிறையா சேர்க்கக்கூடாது. 4 வரமிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறமா தண்ணி விட்டு ஃபைனாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதே குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் 10 கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா 2 தக்காளியும் சேர்த்துட்டு கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அளவுகள் எல்லாமே கிளியராக வீடியோவோட சைடில் அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற 3/4 கிலோ அளவுக்கு ஆட்டுக்கறியும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கறியை எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருந்த மசாலா மிக்ஸி ஜார் அலசின தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் சொல்லியிருக்க மசாலா அளவுகளுக்கு தண்ணி நிறையா விட்டு செஞ்சாலுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இல்லை எனக்கு இந்த அளவுக்கு தண்ணியாக வேணாம்னு நினைக்கிறவங்க தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் வாங்கியிருக்க ஆட்டுக்கறிக்கு ஏற்ற மாதிரி விசில் விடணும். மோஸ்ட்லி 5-6 விசில் கறி நல்லா வெந்து வந்துடும். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சூடான வெள்ளை சாதத்தை அப்படியே வாழை இலையில போட்டு இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்க. நான் சொல்ல மாட்டேன், நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க.